சந்திர கிரகணத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பிரசித்தி பெற்ற கோயில்களின் நடை அடைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் முழு சந்திர கிரகணத்தை காண அறிவியல் மையங்களில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வரும் நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது பூமியின் நிழல் சந்திரனில் விழுகிறது. இதன் காரணமாக நிலவு சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இது மிகவும் அரிய சந்திர கிரகணம் என்று விண்வெளி ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியா, சீனாவில் இந்த சந்திர கிரகணம் முழுமையாக தெரியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கும் சந்திர கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு முழு சந்திர கிரகணமாக மாறி நிலவு இரத்த சிவப்பாக காட்சியளிக்க உள்ளது. நாளை அதிகாலை இரண்டு மணி வரை சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற கோவில்களின் நடை சாத்தப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் நடை இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு அடைக்கப்பட்டு மறுநாள் காலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் நடை இன்று காலை ஒன்பது மணிக்கு சாத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவில் நடை இன்று மாலை நான்கு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலின் நடை இன்று மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை எட்டு முப்பது மணி வரை சாத்தப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தணி முருகன் கோவில் வழக்கம்போல் நடை திறக்கப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் நடை இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நாளை அதிகாலை மூன்று மணி வரை நடை அடைக்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த சந்திர கிரகணத்தை பொதுமக்கள் காண பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொடைக்கானல் மலைப்பகுதியில் இன்றிரவு முழு சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம் என இந்திய வான் இயற்பியல் ஆய்வகம் தெரிவித்துள்ளது. கொடைக்கானல் அப்சர்வேட்டரி பகுதியில் அமைந்துள்ள வான் இயற்பியல் ஆய்வகத்தில் சந்திர கிரகணத்தை கண்டு ரசிக்க ராட்சத தொலைநோக்கிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாளை பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்டல் லூனார் எக்லிப்ஸ், அதாவது முழு சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இது இந்தியாவிலிருந்து எல்லா பகுதிகளிலும் தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் பகுதிக்கும் தெரியும். இது வந்து வெறுங்கண்ணால் பார்க்கலாம். ஸோ இந்த பத்து மணிலேருந்து பதினொன்று பதினொன்று லெவன் ஃபார்ட்டி ஒன் அந்த டுவெல் தேர்ட்டிக்கு வந்து நம்ம அழகாக வெறுங்கண்ணாலேயே பார்க்கலாம் ஒன் தேர்ட்டி வரைக்கும். அதுக்கப்புறம் டூ தேர்ட்டிக்கு வரைக்கும் அந்த பெனும்பரல் எக்லிப்ஸ் இருக்குது.
இந்த நிகழ்வை கண்டு ரசிக்க சென்னை பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வின் போது விமானத்தில் செல்பவர்களும் இதனை பார்க்க முடியும் என்றும், கிரகணத்தை பார்ப்பதால் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படும் என்பது உண்மை அல்ல எனவும் வான் இயற்பியல் ஆய்வகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று ஒரு சந்திர கிரகணத்தை மீண்டும் காண வேண்டுமென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஒன்றாம் தேதி அன்றுதான் நிகழும் என அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது.